அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்க அப்படின்னா, முதுமையை தவிர்க்கும் உணவுகளை நாம் ஏன் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்முடைய உடம்புல வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் நிறைய இருக்கு. அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகளை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் சொல்லுவோம். அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து எப்பவுமே நெகட்டிவ் ஃபோர்ஸா தான் இருக்கும். அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் வந்து எப்பவுமே பாசிட்டிவ் ஃபோர்ஸ் தேடி தேடி தான் போயிட்டு இருக்கும். அதாவது நம்மளுடைய நார்மலா இருக்க செல்ஸை டேமேஜ் பண்ணி அதோட டிஎன்ஏவை அழித்து நமக்கு நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் மட்டுமல்லாத நம்ம உடம்புல உள்ள நிறைய டிசீசஸ், அதாவது ஹார்ட்டா இருக்கணும், நம்ம சின்ன வயசுலேயே பாக்குறோம் இல்லையா, ஃபார்ட்டிலே இறந்து போயிட்டாங்க, ஹார்ட் டிசீஸ் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஹார்ட் டிசீஸ், நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு படிதல், அந்த மாதிரி problem, liver problem, kidney problem, cancer, இந்த மாதிரி பெரிய கொடிய கொடிய நோய்கள் நமக்கு வந்து உருவாக்கிட்டு இருக்கு. இந்த இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எப்படி வந்து நியூட்ரலைஸ் பண்ண போறோம், எப்படி இந்த நோயிலிருந்து நம்ம பாதுகாக்க போறோம் தான் நம்ம வந்து பார்க்கறோம். அதாவது நம்ம அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரிச் டயட் நம்ம எடுக்கும் போது அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ல உள்ள மாலிகுல்ஸ் போய் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து நியூட்ரலைஸ் பண்ணி நம்ம செல் டேமேஜ் ஆகிறது வந்து அவாய்ட் பண்ணி டிஎன்ஏயும் அந்த அந்த பாதிப்பையும் குறைத்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறது மட்டுமல்லாமல் ஹார்ட் டிசீசஸ், லங் டிசீஸ் வந்து நம்மளை பாதுகாக்கும். அப்ப ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன டாக்டர், இவ்வளவு கேப்சூல் ஃபார்ம்ல இருக்குமா, ஈஸியா தந்துட்டு கேப்சூல் ஃபார்ம்ல வச்சாலும் நீங்க ஈஸியா சாப்பிடுவீங்க, எல்லாருமே நோய் இல்லாம இருந்துடலாமே, அப்படிலாம் கிடையாது. நம்ம எடுக்க நம்ம வீட்டுல உள்ள அஞ்சரை பட்டிலே இருக்கு நம்மளுடைய டயட் நம்ம ஆரம்பிக்குது. முக்கியமா சொல்ல போனா மஞ்சள், இஞ்சி, வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் எல்லாமே நம்ம நம்ம சுத்தி உள்ள பிளான்ஸை பாருங்க. அதாவது துளசியா இருக்கட்டும், நம்ம நம்ம வீட்டுல உள்ள கற்பூரவள்ளி, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருந்து நம்ம சின்ன சின்ன ஹெர்ப்ஸ் எடுத்துட்டே இருக்கணும். முக்கியமாக நம்ம சித்த மருத்துவத்துல அஸ்வகந்தா பொடி, அதாவது அமுக்கரா பொடி நம்ம சொல்லுவோம். அமுக்கரா பொடியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். காலையினாலே பால் எடுத்துக்கலாம், தண்ணி விட்டான் பொடி எடுத்துக்கலாம், திரிபலா பொடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் உள்ள பீனாலிக் காம்பவுண்ட்ஸ், அதில் உள்ள டேனின்ஸ், சப்போனின்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுனால நோய் இல்லாமல் நம்மளே பாதுகாக்கணும். அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ச- சங்கு பூலாம் பாத்தீங்கன்னா ஹார்ட் இல்ல இருந்து நம்ம வந்து டிசீஸ் வந்து நம்ம ரொம்பவே பாதுகாக்குது. So anti oxidant rich diet எடுத்து நோய் இல்லாமல் வாழ்வோம் எல்லா அனைவரும். Happy Diwali to all. Thank you.